அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வாழைத்தோட்டம் ஐயன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் ஐயம்பாளையம் கிராமத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து வாழைத்தோட்டம் ஐயன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ திருப்பூர்லேருந்து வரணும்னா சோமனூர் பஸ்ஸில், அந்த டவுன் பஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க, அங்கே வந்து சோமனூர் பஸ்ஸில் வந்து வாழைத்தோட்டம் ஐயன் கோயிலில் வந்து இறங்கிக்கலாம். சூலூர்லேருந்து 15 கிலோமீட்டர், பல்லடத்துலேருந்து 15 கிலோமீட்டர். இப்போ கோயம்புத்தூர்லேருந்துனா கருமத்தம்பட்டியிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து வாழைத்தோட்டம் ஐயன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்று மண் நீர் வந்து நம்மளுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. எல்லா கோயிலையும் போல தான் ஐயன், ஐயனார், கருப்பர் அவங்களுக்கெல்லாம் முன்னாடி 2 குதிரை இருக்கிற மாதிரி நம்ம ஐயன் கோயில்லையும் 2 குதிரை சூலாயுதம் என்ட்ரன்ஸில் அப்படி இருக்குது. நம்ம வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். புற்றுமண் நீர் வந்து எதுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க அப்படின்னா பாம்பால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த ஐயன் கோயில். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வாழைத்தோட்டம் வந்து அமைஞ்சிருந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நடுவில் தான் வந்து ஐயன் கோயில் வந்து அமைந்திருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி வந்து மரத்துக்கு அடியில் தான் அவரை வந்து வச்சு வழிபட்டதாகவும், அதோடைய பிற்போக்கில் வந்து கோயில் வந்து கோயிலுடைய சிறப்பால் கோயில் வந்து வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாம்பு தான். பாம்புடைய சிலைகள் வந்து நிறையா வந்து வச்சு வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. கோயில் கருவறை எப்படி இருக்குது அப்படின்னா இழுவ மரம் அப்படிங்கிறாங்க பாருங்கள். அந்த இழுவ மரத்தடியில் வந்து ஐயன் வந்து குடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கத்திலே சிவலிங்கம் இருக்குது. அவரது கருவறைக்குள்ள ஐயனுடைய சிலைக்கு பக்கத்திலே கருவறை, புற்று மண் நீரும் இருக்குது. அந்த மண்ணை தான் இன்றைக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. மண்ணும் இன்னமும் ஊறி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷமான இடமா இருக்குது. நீங்கள் கருவறையை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அந்த கருவறைக்குள்ளே மரத்தடியில் தான் வந்து ஐயன் இருக்கிறார். நல்லாவே நம்மளுக்கு மரம் தெரியுது, ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. இப்போ வெளியிலேருந்து இப்போ காட்டுறேன் பாருங்க, இது வந்து கருவறைக்குள்ளே இருந்து வெளியில் வருது மரம். அந்த கிழுவை மரத்தடியில் அவர் இருக்கார். ரொம்ப சிறப்பான இடமா வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயனோட
இவங்க வந்து ஒரு வாழை தோட்டத்தை வந்து குத்தகைக்கு எடுத்து அந்த வாழை தோட்டத்தில் அவங்க வசித்து வந்தாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அந்த தோட்டத்துக்கு நடுவில் வந்து ஒரு கிழுவ மரம் இருந்ததாகவும், அந்த கிழுவை மரத்தடியில் இவர் கிடைக்கிற கற்கள் எல்லாம் பொறுக்கி வச்சு அது வந்து சிவபெருமான் அப்படின்னு சொல்லி இவர் வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. அதாவது சின்ன பிள்ளையிலிருந்தே இவர் வந்து சிவன் மேலே அதிக பற்று உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் கனவுல வந்து ஒரு நாள் வந்து ஒரு சித்தர் தோன்றி சர்வ விஷ சம்ஹார மந்திரத்தை வந்து இவருக்கு வந்து உபதேசம் செஞ்சிருக்காரு. இந்த மந்திரம் எதற்காக அப்படின்னா பாம்பால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரி பண்ணக்கூடிய மந்திரம் இது அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலியமா இவர் வந்து மக்களுக்கு வந்து இவருடைய சேவைகளை வந்து தொடர்ந்து வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து நாளடைவில் அவருக்கு வந்து பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கியிருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாக இருந்து எல்லாருமே இந்த கொங்கு நாட்டு மண்டலமே வந்து இங்கே வந்து தான் அவர்கிட்ட வந்து தான் பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா உடனே வரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடமா தான் வந்து அப்போ அமைஞ்சிருந்திருக்குது. இவருடைய பெயர் வந்து சின்னையா. ஆனால் இவர் வந்து வாழைத்தோட்டத்தில் வசிச்சு வந்த நாடி இவர் பேர் வந்து வாழைத்தோட்ட மையன் அப்படின்னு அவர் வந்து பேர் வந்து போற்றப்பட்டது. இவர் தன்னுடைய 72வது வயதில் வந்து இறைவன் அடி சேருவார் அப்படிங்கிறது இவருக்கு முன்னுக்கூட்டியே தெரியும். அதையும் வந்து சித்தர் வந்து கனவில் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று இவர்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா சிதம்பரத்துக்கு வந்து சென்றதாகவும், இவர் வந்து தோட்டத்தில் இருக்கும்போது இவர் ஆசையாக வளர்த்த அவருடைய காளை மூலியமாகவே இவர் வந்து இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த கொம்பு, அந்த கூர்மையான கொம்பால் வந்து அவரை வந்து குத்திருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வாழைத்தோட்ட ஐயன் ஒருவருடைய கனவில் தோன்றி இந்த மாதிரி நான் அந்த கிழுவ மரத்தடியில் வந்து நான் இருக்கிறேன், என்னையோடு சேர்ந்து அவர் சிவபெருமான் புற்றுமண் எல்லாம் இருக்குது, எங்களை சேர்ந்து வழிபடுங்க, நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அவர் வந்து கனவுல வந்து சொன்னதாகவும் வந்து சொல்லப்படுது. அதன்படியவே வந்து அவங்க வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கும் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் நல்லாவே பார்க்க முடியும். கோயிலுக்கு கருவறைக்குள்ளே வந்து மரம் இருக்குது, கிழுவை மரம் இருக்குது. மரத்தடியில் தான் பார்த்து ஐயன் இருக்காங்க. பக்கத்துலேயே வந்து சிவபெருமான் இருக்காரு. அவர் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த புற்று மண்ணும் இருக்குது. இன்றைக்கும் நம்மளுக்கு கொடுக்குற பிரசாதம் வந்து அங்கேருந்து எடுக்கப்பட்ட பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. மண் இன்னமும் ஊறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் இருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு வந்து 3, இங்கே பார்த்தீங்களா 3 அண்டா வச்சுருக்காங்களா, அது ஃபுல்லாக வந்து கரைச்சி வச்சிடுறாங்க. அதை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து நல்லா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நிறையெல்லாம் எடுத்துகிட்டு போக வேணாங்கிறாங்க. புற்று மண் நீர் அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா கரைச்சி நம்ம வீடு ஃபுல்லாக வந்து அதை தொளிச்சு விடணும் அப்படிங்கிறாங்க. அதாவது விஷ சந்துக்கள்ங்கிறாங்கல்ல, அதிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா இந்த மாதிரி தொளிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு அந்த பயம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தா தோட்டம் துறவு அப்படி தானே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பயம் இல்லாமல் வாழ்ந்தாங்க ஐயனுடைய கோயிலுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தோலில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து இங்கே தான் நேர்த்திக்கடன் வச்சுக்கிட்டு போகிறாங்க. சரியானதுக்கப்புறம் கோயிலில் வந்து பொங்கல் வச்சு வழிபடுறாங்க. நான் போயிருக்கும் போது ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து கண்ணால் பார்த்துருக்கோம், அந்த ஊற்று நீர் உள்ளிருந்து ஊறி வந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொல்லும் போதே ரொம்ப புல்லரிப்பாக இருந்தது.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதை நேரில் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த புற்று மண் வந்து அப்படியே ஊறி மேலே வரும். லேடிஸ் எல்லாம் உள்ளே விட மாட்டாங்க, ஜென்ட்ஸ் மட்டும்தான் அலோடு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் உள்ளே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க.
இங்கே வந்து ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இங்கே வந்து நடைபெறுது. அதாவது பாம்பால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு வந்து இங்கே வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோயிலுடைய திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் முக்தி அடைந்த மாதம் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அந்த 3 நாள் வந்து இங்கே வந்து பெரிய சிறப்பாக திருவிழா வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. புற்று மண்ணை வந்து நம்ம ரொம்ப சுத்தமாக இருக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து வீட்டில் வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா அந்த ஒரு நாள் 2 நாளிலே வந்து அதை வந்து கரைச்சி வீடு ஃபுல்லாக தொளிச்சிட்டு கொண்டு போய் மீதம் இருந்தால் செடியில் ஊற்றிடுங்க அப்படின்னா அளவாகவே எடுத்துகிட்டு வாங்க, நிறைய எடுத்துக்கிட்டு வர வேணாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க அப்படின்னா அதை வந்து பூஜை அறையில் வச்சு 2 நேரமும் வந்து பூசிக்க சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக 10 நாள் வந்து கண்டினியூவாக அதை வந்து பூசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியானதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து நேர்த்திக்கடன் வச்சு அதை வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே நம்ம வந்து நேர்த்திக்கடன் வச்சு செய்யாமல் விட்டோம் அப்படின்னா அவர் வந்து கனவுலே வந்துடுவார் பாம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுடைய டைம்னு பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் ஈவினிங் 3 மணி வரைக்குமே வந்து கோயில் வந்து திறந்துருக்காங்க. திருப்பி 4:30க்கு மேலே ஓப்பன் ஆகி 8:30 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. 3 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பயந்துக்கிட்டே போயிருந்தோம். ஆனால் 3 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கு, அதனால் பயப்படாமல் வரலாம். புற்று மண் நீரை வந்து அளவாகவே எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப சுத்தமாகவே இருங்க. ஐயன் நம்ம கூட எப்போதுமே இருப்பார். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அனைவருக்கும் நன்றி.